Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகு கூட்டிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம், பச்சை மலைக்கா பசுமலைக்கா போகிறேன்ட்டு போகிறாங்க. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி வக்கீலை போய் பார்க்குறாங்க. வக்கீல்கிட்ட போய் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க. அந்த அஞ்சலியோட கர்ப்பத்தில் எனக்கு வந்து டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லியே மென்ஷன் பண்ணியே கையெழுத்து போடுறாங்க. முத்தழகு சொல்கிறாங்க, அவங்களும் கையெழுத்து போடையில அவள் குழந்தை மட்டும் உங்கள் குழந்தைன்னு வந்துருச்சுன்னா நான் உங்கள் கூட வாழ மாட்டேன், அப்போவே நானும் என் குழந்தையும் போயிடுவோம் அப்படின்னு முத்தழகு சொல்கிறாங்க. ஆனால் பூமி இருந்துட்டு அடித்து சொல்கிறாரு, கண்டிப்பாக அது என் குழந்தைன்னு வராது, அதில் ஏதோ ஒரு இது இருக்குது, எனக்கு அவளோட வாழ்ந்ததா எனக்கு உறுதியாகவே தெரியலை, நான் அவளை தொடக்கூட இல்லை அப்படின்னு சொல்லி அடித்து சொல்கிறாங்க பூமி. வக்கீலும் சரின்னு சொல்லிட்டு உறுதியாக இருந்தால் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சைன் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு போகிறோன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போயிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சலி ரெஜினாவும் சரியான அம்மா பிள்ளையா என்னன்னு தெரியல அடிச்சுக்கிறாங்க. நீ இப்படி போச்சே எனக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லி இப்போ பாருங்க ஊர் சுத்த பார்க்க போயிட்டாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. என்னடி பண்ணுறது, நீனு தான் பிளான் போட்ட, அவன் உன்னை கண்டுக்கவே இல்லையே அப்படின்ட்டு, நான் சும்மா இருக்க மாட்டேன், என்னாலாம் விட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் போகிறேன் அந்த மலைக்கு அப்படின்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு வேகமாக அஞ்சலி கிளம்புறாங்க. அஞ்சலி எவ்வளோ தடுத்தும் கேட்காம போயிட்டுருக்காளே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ரெஜினா புலம்புறாங்க. அதுக்கப்புறமா அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருடி, நீ போய் ஒன்றும் பண்ண முடியாது, அங்கே எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருக்காங்க, என்னோடய கிளைண்ட்டு தான் இங்கே இருக்காங்க, அதை வச்சு அவங்களை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும், நீ இந்த நேரத்தில் அங்கே போகாத அஞ்சலி வா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீ பண்ணிடுவியா இல்லை அப்படின்னு சொல்லல, என்ன தொலைச்சிருவ, அம்மானு கூட பார்க்க மாட்டே அப்படி தானே சொல்கிற அப்படின்னு ரெஜினா சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனே சீக்கிரம் திரும்பி வா, நான் உனக்கு ஐடியா சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலியும் சரின்னு திரும்பிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பூமியும் முத்தழகும் போயிட்டே இருக்காங்க. அங்கே ஒரு ஆளை வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.